பழனி அருகே திமுக சார்பில் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பதவியேற்றதை கொண்டாடும் வகையில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர் திண்டுக்கல் மாவட்டம் பழனியடுத்த ஆயக்குடி திமுக பேரூர் இளைஞரணி சார்பில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் உத்தரவின் பேரில் தமிழக துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்றதற்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கும் விதமாக பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனா் மாவட்ட மாணவரணி செயலாளர் அஸ்வின் பிரபாகர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் கணேசன் ஒன்றிய செயலாளர் சுவாமிநாதன் மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் மகேந்திரன் ஆயக்குடி பேரூர் செயலாளர் சின்னதுரை பேரூராட்சி தலைவர் மேனகா ஆனந்தன் துணைத் தலைவர் சுதாமணி கார்த்திகேயன் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் நியாஜ் அகமது மற்றும் சையது இப்ராஹிம் கிருஷ்ணமூர்த்தி செல்லதுரை துரையன் நிஜாமுதீன் தமிழரசு அரவிந்த் கண்ணா பொன் பரந்தாமன் சரவணா காசி ஆனந்த் மாரிமுத்து உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு துணை முதல்வராக பதவியேற்ற உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர் மேலும் நல்லாட்சி புரிந்து வரும் திராவிட மாடல் ஆட்சியின் திட்டங்களை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறும் விதமாக பல்வேறு கோஷங்களை எழுப்பினர் நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர் உதயநிதி நம்ம ஆயுள் குடி பேர்களுத்தின் சார்பாக தமிழக முதல்வர் உதய ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சு மற்றும் இனிப்பு வழங்கி வெடி வச்சு கொண்டாடப்பட்டது பட்டாசு ஆயுள் குடி பேலத்தின் சார்பாக கொண்டாடப்பட்டது சின்ன துறை ஆயுக்குடி பெருக்கலை செயலாளர் மற்றும் தலைவர் ஆனந்தன் மற்றும் துணைத் தலைவர் சுதாமணி கார்த்தேயன் அவைத்தலைவர் முருகேசன் பொருளாளர் ஹஜிபுர் ரஹ்மான் மற்றும் ஆய்வு பேருக்கழக நிர்வாகிகள் உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றதுக்கு ஆயக்குடி பேரூர் இளைஞரணி சார்பாக இனிப்பு வழங்கி வெடித்து கொண்டாடப்பட்டது விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் பதவியேற்றதற்கு இளைஞர் சார்பாக ஆய்வு பேருக்கழகத்தில் சிறப்பாக வெடி இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது